அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து சமீபத்தில் இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து செத்துப்போன பொருளாதாரம், அந்த பொருளாதாரம் அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து எப்படி வேணும்னாலும் சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இவர் சொன்னதில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளும் அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஆளும் அரசாங்கத்தினுடைய ஊடகங்கள் எல்லாம் எப்படி அப்படி பேசலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் ட்ரம்பை ஏறத்தாழ கடவுள் லெவலுக்கு வச்சு பூஜை செஞ்ச ஆட்கள்லாம் இப்போ சைத்தான் லெவலுக்கு வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த செய்தியை பத்திரிகையாளர்கள் வந்து ராகுல் காந்தியிடம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ட்ரம்ப் சொல்கிறாரா, அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்றீங்க அப்படின்னு. முறைப்படி இந்த கேள்வியை பிரதமர்கிட்ட தான் கேட்டிருக்கேன். ஆனால் அவங்க யார்கிட்ட போய் கேட்குறாங்க அப்படின்னாட்டா எதிர்கட்சி தலைவர்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா அவர் தான் அவைலபிளாக இருக்கிறாரு யாருக்கும் க சந்திக்கிறதுக்கு பேட்டி கொடுக்க. அவர் சொல்றாரு, ஏன் உங்களுக்கு தெரியாதா, உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியுமா, நாட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியுமா, இது தெரியாத ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, பிரதம மந்திரியும் நீதி அமைச்சரும் பிரதம அமைச்சரும் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை பிடிச்சிக்கிட்டு அவர் இந்தியரா, இந்தியா அவருக்கான டிஎன்ஏ பரிசோதனை என்ன, அவருக்கு சான்றிதழ் பரிசோதனை எல்லாம் இறக்கிட்டாங்க இப்போ அவருடைய குடியுரிமையை வந்து உறுதி செய்வதற்காக. இப்படி வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கையில் இப்போ ட்ரம்ப் என்னதான் உண்மையிலே இந்த தாரிஃப் வாரி வரி போர் என்னதான் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ ட்ரம்ப் பதவிக்கு வரையில அவர் ஒரு விஷயம் சொல்லிட்டு வந்தார். என்ன அப்படின்னா, அமெரிக்க பொருளாதாரம் மிகவும் நலிந்துகிட்டே போகுது, இந்த பொருளாதாரத்தை வந்து மறுபடியும் தூக்கி நிறுத்தணும், மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷத்தோட தான் வந்திருக்கிறார், மேகா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே சொல்றாங்க. அப்ப இதுல அவர் முக்கியமா கொண்டு வந்தது என்னன்னா, பெரும்பாலான நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து பிரயோஜனங்களை அடைகிறார்கள் வியாபாரம் பண்றதில்ல. இறக்குமதி செய்யும் போது நாங்க குறைஞ்ச வரி போடுறோம், எங்க பொருள்கள் அவங்களுக்கு ஏற்றுமதி செய்யும் போது வந்துக்கிட்டு அவங்க நிறைய எங்க மேல வரி வரி விதிக்கிறாங்க, அந்த வரிகளை எல்லாம் குறைக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா நான் கூடுதலா வரி போடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை வெளியிட்டார். வெளியிட்டுட்டு இதுல எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி முன்ன பின்ன சரி பண்ணிக்கிறலாம், ஆனா தொண்ணூறு நாள் டைம், யாரெல்லாம் வர்றீங்களோ வாங்கண்டாரு. உலகம் பூரா இருந்து எல்லாரும் போயிட்டாங்க. போய் அவங்கவுங்க பேச்சுவார்த்தை நடத்தி இது பண்ணி நெகோசியேட் பண்ணி குறைச்சிக்கிட்டு அவங்க அவங்க லெவலுக்குள்ள என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சில நாடுகள் வந்துட்டு உறுதியாக வந்துட்டாங்க, நான் போய் ஒன்றும் பேச மாட்டேன், எதையும் போட்டுக்க பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு. பிரேசில் மாதிரி ஒரு நாடு, ஒப்பிட்டு பார்க்கையில இந்தியாவோட அது ஒன்றும் இல்லை, ஏறத்தாழ இருபது கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டில் அவங்க அப்படி உறுதியாக நின்ட்டாங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்ப இப்ப வந்து இவங்க இதுல இன்னொரு நாடு இருக்கு, என்ன அப்படின்னு கேட்டா சைனா. இப்ப எல்லாரும் சின்ன சின்ன நாடுகள்லாம் பேசி அவங்களுடைய கருத்துக்களை, அவங்க போட்ட சட்டத்திட்டங்களுக்கு சரத்துகளுக்கு கட்டுப்பட்டு அவங்களுடைய ஒப்பந்தங்களை அவங்க மேல திணிக்கப்படும். இந்த மாதிரி நாடுகள் மேலாம் இப்படிதான் நீங்க ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க, திணிக்கப்படும். அப்படி திணிக்கப்பட்டதையெல்லாம் அவங்க ஏத்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப இதுல சைனாவுக்கும் அமெரிக்காவுக்குமான இதுல சைனாவுக்கு மேலதான் இவ்வளவு போடுறேன்னு சொன்னாங்க, நூறு நூறு பர்சன்ட் டேக்ஸ் சைனா பொருள்களுக்குன்னு போட்டாங்க. அந்த தாரிஃப் அந்த டியூட்டியை வந்து சைனா என்ன செஞ்சுன்னா, அப்படியே அமெரிக்க பொருள்களுக்கு நாங்கள் இத்தனை, நாங்கள் இவ்வளவு, நாங்கள் மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் விளையாட்டு மாதிரி கூட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, சீன பொருள்கள் வந்து அமெரிக்காவில் எவ்வளவுக்கு இறங்குது அப்படின்னாட்டா வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாட்டா படி சீனாவிலிருந்து ஏறத்தாழ முன்னூத்தி நாற்பது பில்லியன் டாலர்களுக்கான பொருள்கள் இறக்கப்படுகிறது. அமெரிக்கா சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்கள் நூத்தி நாற்பது பில்லியனுக்கு உள்ளது டாலருக்கு. இப்போ இதில் என்னன்னா கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏறத்தாழ இருநூறு பில்லியன் டா சீனா நானூத்தி நாற்பது பில்லியன் டாலர்களுக்கு ஏற்றுமதி செய்கிறது. அமெரிக்கா வந்து நூத்தி நாற்பது பில்லியன் டாலர்களுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இப்போ கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ முந்நூறு பில்லியன் டாலருக்கு கேலர் சைனாவுக்கு கிடைக்குது. இதை ட்ரேட் டெபிசிட்னு சொல்லுவாங்க. அப்போ ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி கழிச்சுட்டு பார்த்தா என்ன வருதோ இதில் வந்து அமெரிக்காவுக்கு டெபிசிட் எவ்வளவுன்னு கேட்டால் முந்நூறு பில்லியன் டாலர். அப்போ ஆனால் சைனா ஏற்றுமதி செய்ய அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்கள் எல்லாம் என்ன அப்படின்னாட்டா வாழ்க்கைக்கு அன்றாடம் அத்தியாவசிய தேவைக்கான பொருள்கள். இந்த மாதிரி அவங்களுடைய அன்றாடம் சூப்பர் மார்க்கெட்டில் மக்கள் வாங்கக்கூடிய பொருள்களை தான் அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க. டியூப் லைட்ல இருந்து ஊசியிலிருந்து எல்லா பொருளும் அங்கே இறக்குமதி செய்யப்படுகிறது சைனாவிலிருந்து. அப்போ மார்க்கெட் ஆடிருச்சு, அவங்களால மறு ஏற்பாடு செய்ய முடியும். அந்த பொருள் எல்லாம் உற்பத்தி ஓடுறதுக்கு என்ன செய்ய முடியும்னு சொன்ன உடனே அமெரிக்காவே முன் வந்து சைனாவை கூப்பிட்டு சுவிட்சர்லாந்துல ஜூரிச்சில் வந்து ஒரு குழுவை போட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்குள்ள அமைக்கப்படலாம் முடிச்சுக்கிட்டு அந்த லிஸ்ட்ல இருந்தே சைனாவை தூக்கிட்டாங்க. நீ என்ன செஞ்சாலும் செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்றாங்க. இதே நிலை அமெரிக்காவுக்கு இவங்க இப்ப வரி போடுறோம்னு சொல்றாங்க, பேச்சுவார்த்தைக்கும் போகல. நாங்க எதிர்த்து நிற்கணும் பிரேசில் மாதிரியும் சொல்லலை, சைனா மாதிரியும் எதிர்த்து நின்று வின் பண்ணலை, நிறைய நாடுகள் போன மாதிரி பேச்சுவார்த்தைக்கும் போகலை. இது இழுத்துக்கிட்டே கிடக்கு. அதில் கோவப்பட்டு தான் அவர் இப்போ செத்து போனவங்க எப்படி வேணாலும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது அவருக்கும் ஒரு விரக்தியினுடைய ஒரு நிலைமைன்ட்டு பண்ணலாம். ஆனா நம்ம இதுல வந்து அவங்கள தவிர்க்கிறோம்ல, இந்த தவிர்க்கிறதுனால வந்து எதையும் சாதிக்க முடியாது. தவிர்க்கிறதுல நீங்க என்ன சாதிக்க ஒன்றும் நிறைய நாடுகள் எடுத்திருக்கிற மாதிரி முடிவை நம்ம வேற மாதிரியான முடிவு எடுத்திருக்கிறோம். இப்ப இந்தியா ஏற்றுமதி செய்யக்கூடியது அமெரிக்காவுக்கு வெறும் எயிட்டி பில்லியன் டாலர் தான். அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய நாற்பது பில்லியன் டாலருக்கு டிபிசிட் அமெரிக்காவுக்கு நாற்பது பில்லியன் டாலர். சைனாவோட ஒப்பிட்டு பார்க்கல இது ஒன்றும் இல்லை, ஒண்ணுமே இல்லாத ஒண்ணு. அப்ப இந்தியாவை அவங்க அவர் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னாட்டா, இந்தியா வந்து எண்ணெய் வந்து ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறது, வாங்கி அது குரூட் ஆயிலா வாங்கி இந்தியாவில் சுத்திகரித்து மீண்டும் விற்கிறாங்க, நல்ல லாபத்துக்கு விற்கிறாங்க, ரஷ்யாவுக்கே விற்கிறாங்க, மறுபடியும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் அவங்களுக்கே கொடுக்குறாங்க, நிறைய வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். அப்படி இருக்கிறதுனால வந்து உக்ரைன்ல நடக்கிற போர் வந்து இதனாலதான் இவங்க வாங்குறதுனால தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப இன்னைக்கு ஒரு புது குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாருங்கிறது உண்மையில பெரிய நகைமுரண். ஏன் அப்படின்னா அவரு எல்லா வகையான ஆயுதங்களையும் ஓப்பனா சப்ளை பண்ணி காசாவில் இருபது லட்சம் பேரை முற்றுகையிட்டு உணவு கிடைக்காம இது பண்ணாம மால் நியூட்ரிஷன்னால உணவு இல்லாமல் பட்டினியால் சாகக்கூடிய சாவுகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கும்பல் இந்த குற்றச்சாட்டை வேற யாரு மேலேயும் வைக்க முடியாது. இது இப்படி இருக்க இது உண்மையிலே என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இந்தியாவிலிருந்து இந்த விஷயங்களை எல்லாம் போய் பேசுறதுக்கோ, இப்ப அவரு இந்த குற்றச்சாட்டு வச்சதுக்கு பிறகு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமைச்சகத்திலிருந்து ஒரு செய்தி தொடர்பாளர் இது சம்பந்தமா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் வந்து பேசக்கூட இல்லை. என்ன அப்படின்னு கேட்டா, நாங்க மட்டுமா ரஷ்யாவில இருந்து வாங்குறோம், அணு பொருள்கள் தயாரிப்பதற்கான மூலப்பொருள்களை, ரசாயன பொருள்களை, தாதுக்களை எல்லாம் அமெரிக்கா வந்து ரஷ்யாவில இருந்து இன்னும் வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க பதில் சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்ப இப்படி இந்த நிலை இருக்கிறது, யாரும் பேச்சு இதை இவ எப்படி எதிர்கொள்ள போறாங்க, பேசுவாங்களா? மக்களை நிறைய வர்த்தகர்கள் வந்து வியாபாரம் செய்யறவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க. அப்ப இந்த எதிர்பார்ப்பை எல்லாம் அவங்க என்ன செய்வாங்க? இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் பெரும் பெரும் ஆடை நிறுவனங்கள், உள்ளாடைகள் மாதிரி, இந்த பனியன்கள் மாதிரி, திருப்பூர்ல இருந்து இன்னும் பிற இடங்கள்ல இருந்தெல்லாம் ஜிஏபி கேப்புங்கிற கம்பெனி, வால்மார்ட், இவங்கெல்லாம் பெரிய அளவுல இந்த துணிமணி பொருள்களை வந்து இறக்குமதி செய்கிறாங்க. அப்ப அந்த அந்த செக்டர் பாதிக்கப்படும். லெதர் ப்ராடக்ட்ஸு, தோல் பொருள்கள் வந்துக்கிட்டு பெருமளவில் பாதிக்கப்படும். இந்த துறைகள் எல்லாம் நலிந்து போகக்கூடிய நிலை இருக்கிறது. ஏண்டா இப்ப இவங்க இவ்வளவு வரி கொடுத்து அவங்க ஏன் இந்திய பொருள்களை வாங்கணும்? ஏன்டா வியட்நாம் மாதிரி உள்ள நாடுகள் எல்லாம் போய் பேசி அவங்க இருபது பர்சன்ட் கீழே குறைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. அப்ப வாங்க வேண்டிய தேவையில்லை. நம்ம ஒண்ணு என்ன பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் அங்க உள்ள முப்பத்தி நாலு கோடி பேர் தானே, உலகம் பூரா உள்ள மற்ற ஆட்கள் தானே, உலகம் முழுவதும் இருக்கிற எண்ணூறு கோடி பேர்ல முப்பத்தி நாலு கோடி பேருக்கு பொருள் வாங்காம என்ன நடந்துற போதுன்னு நம்ம கேட்கிறோம். அப்படி இல்லை. அங்க இருக்கக்கூடிய சில பிரபலமான கம்பெனிகள் உலகம் முழுவதும் விநியோகம் பண்ணுவதற்காக இந்தியா மாதிரி இந்த மாதிரி நாடுகளில் தயாரித்து அங்க வாங்குறாங்க. அந்த பொருளுக்கும் இந்த வரி அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லப்படுகிறது. இப்ப இந்தியா எண்ணெய் வாங்கி சுத்திகரித்து வெளிநாடுகளுக்கு விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இதுல இல்ல, இது வந்து அரசாங்கம் செய்யல, அரசாங்கத்தினுடைய எண்ணெய் நிறுவனமும் செய்யல, அம்பா அம்பானியுடைய எண்ணெய் நிறுவனம் தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு பர்சன்ட் வரி போட்டாங்க. அவங்க இறக்குமதி செஞ்சு விற்கிற அந்த டிஃபரெண்ட்டுக்கு ஒரு பர்சன்ட் வரி. இப்ப அந்த வரியும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்ப இதனால இவங்க இதுக்காக எதிர்த்து நிக்கிறதுனால, இதற்காக இவ்வளவு உறுதியோடு நிக்கிறதுனால நாட்டு மக்களுக்கு என்ன நலன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப இதுல வந்து டிப்ளமாசி ஃபெயிலியர், இவங்க இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் தெரிஞ்சிருக்கிறதான்னு தெரியல, நம்மள மாதிரி ஒரு சாமானியர்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய டிப்ளமாசி தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. எல்லாத்துலயும் தொடர்ச்சியாக ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா இவங்க பாகிஸ்தானுக்கு எதிரான போர்ல வந்து உலக நாடுகளை கன்வின்ஸ் பண்றதுக்காக ஒரு குழு அனுப்புறாங்க. ஆனா அவன் போய் என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டா, அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய தளபதி போய் அமெரிக்க அதிபரோட உட்காந்து மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டு வர்றாரு. இன்னொரு பக்கம் வந்து சைனா ஆயுதங்களை கொடுக்கறதுன்னு ஓப்பனாவே அவங்க சொல்றாங்க. உலக நாடுகள் எல்லாத்துல இருந்து அவங்களுக்கு உதவி வருது, ஹெல்ப் வருது. சண்டை நடந்துகிட்டு இருக்க நேரத்துல ரெண்டு லட்சம் கோடி டாலரை வந்து லோனா கொடுக்குது ஐஎம்எஃப். அப்ப இதெல்லாம் ஒரு பக்கத்துல டிப்ளமாசி தோத்துருச்சு அப்படிங்கிறதையும் வந்து காட்டுது. இதையெல்லாம் செய்வதற்கான ஆட்களும் இல்லை, படித்தவர்களும் இல்லை, எல்லாரும் இந்த விவரங்கள் எல்லாம் தெரியாதவர்களை அவங்க வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கனவுலகத்தில் வாழ்கிறார்கள் அப்படின்னு மட்டும் தெரியுது. அப்ப நாடு அவர் சொன்னது மாதிரி வந்துகிட்டு ஒரு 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 செத்த பொருளாதார நிலையை நோக்கி, அந்த ஒரு வளர்ச்சி இல்லாத நிலையை நோக்கி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க, இது ஹேண்டில் பண்ண தெரியாம அப்படிங்கறதான் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த tariffwar.